ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நெத்திலி கருவாடு சில்லி எப்படின்னு பார்க்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், செஞ்சு பார்க்கலாம் வாங்க. வாங்க கருவாடு அலசுறதுக்கு பாத்திரத்தில் சுடு தண்ணி காய வச்சுக்கலாங்க. காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் கருவாடு போட்டுக்கலாங்க. கருவாடு போட்டு ஒரு 2 நிமிஷம் கழித்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள், 2 நிமிஷம் அலசி ஆச்சு. இந்த ஸ்டேஜில் எடுத்து பச்சை தண்ணியில் போட்டுக்கலாங்க. வாங்க பச்சை தண்ணியில் போட்டு இன்னொரு வாட்டி வேறு குண்டால பச்சை தண்ணியில் போட்டு அலசிக்கோங்க. அலசி தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு மசாலா போட்டுக்கலாம் வாங்க. 2 ஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவுங்க, 1.5 டீஸ்பூனு வெறும் மிளகாத்தூளுங்க, அரை டீஸ்பூனு மஞ்சத்தூளுங்க. உப்பு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. ஏற்கனவே கருவாட்டில் உப்பு இருக்கும், அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கோங்க. போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் வாங்க. மிக்ஸ் பண்ணியாச்சு. வாங்க கருவாடு போட்டுக்கலாம். கருவாடு போட்டு திருப்பி கொடுத்துக்கலாம். தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேணாங்க. அந்த மசாலா அப்படியே ஒட்டிக்கும் பாருங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்து நம்ம போட்டுக்கலாங்க எண்ணெயில். வாங்க வறுத்துக்கலாம். போட்டு அப்படியே கொஞ்ச நேரம் எண்ணெயில் இருக்கட்டுங்க. அதுக்கப்புறம் திருப்பி கொடுங்க. திருப்பி கொடுத்தா கரெக்டாக மசாலா வந்து அதில் ஒட்டுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஸ்டேஜில் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். பாருங்கள், கருவாடு சில்லி ரெடி ஆயிடுச்சு. சுட சுட இருக்குது. பழைய கஞ்சிக்கு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.